இதற்கு முன்பு வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏனதாவது ஒரு நாள்ல கண்டிப்பா நம்ம வெற்றி அடைஞ்சிரும்ன்ற நம்பிக்கைன்றது இருந்துச்சு ஆனா இப்போ இருக்கக்கூடிய நேரங்கள் பார்க்கும் பொழுது ஏன் நேத்துன இரவு கூட இவருடைய வாழ்க்கையில இனி நம்மளால எதையுமே மாத்த முடியாது இனி நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறதா நடக்க போகுது எல்லாம் துன்பம்தான் தெரிஞ்சு போச்சு இதுக்கு மேல கஷ்டத்தை என்ன கொடுக்க போறாரு அந்த கடவுள் கொடுக்க போறியா கொடு என்ன கொடுத்த போற ஏற்கனவே இருக்கிறதோட இது என்ன பெரிய கஷ்டமா அப்படின்ற மாதிரிதான் மனசுல ரொம்ப வேதனை பண்றாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கைல இன்னைக்கு நேற்றுன்னு இல்லைங்க சின்ன வயசுல இருந்தே துன்பம் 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 எப்படிதான் கும்பம்ன்றது கும்பம்னு வைக்காம துன்பம்னு வச்சிருக்கலாம் போல அப்படிதான் இருக்குது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் கஷ்டம் அதிகரிக்குது நாளுக்கு நாள் பிரச்சனைகள் தேடி வருது நாளுக்கு நாள் யாரை நம்புறது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது எதுவுமே புல அடிக்கி எல்லோருமே என்கிட்ட பழகுறது எல்லாமே இதோ சுயநலமாகவும் அவருடைய தான் இருக்கு என் மேல அன்புன்னு யாரும் உண்மையாக்க மாட்டாங்க எனக்காக யாரும் உதவி செய்ய மாட்டாங்க ஆனா என்கிட்ட மட்டும் ஒவ்வொருத்தரும் உதவி வந்து கேட்கறாங்க என்னால எப்படி சாமி இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில வாழ முடியும் இவ்வளவு கஷ்டத்தை நீ கொடுக்குற ஏன் எதுக்கு இப்படி என்ன ஒவ்வொரு நாளும் சித்திரவ பண்றதுக்கு என்ன உரையை கொண்டுலாமே இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டுமா இதற்கு நீ என்ன உன் கூட கூட்டுக்கோ சாமி உன் கூட வந்தா வச்சு ஓரளவுக்காவது சந்தோஷம் கிடைக்கும் இங்க இருக்கக்கூடிய நிலைமைய விட அங்க இருக்கிறது ஏதோ பரவாயில்ல அப்படின்ற தான் என் மனசு இயங்குது சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசுல உள்ள நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனா கும்பராசினுடைய வாழ்க்கையில எனக்காவது ஒரு நாளாவது தன்னுடைய வாழ்க்கையை தான் நினைச்ச மாதிரி நடக்கும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு முடியலாம் ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா தான் வாழ்க்கை மாறவே மாறாது இதுதான் தன்னுடைய வாழ்க்கைன்ற மாதிரி கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா உண்மை என்னன்னா இனி இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட சிறு சிறு துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது எதெல்லாத்தையுமே பார்த்து அதிகமா பயந்து வருத்தப்பட்டாகணும் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தாதுன்னு நினச்சி ரொம்பவே அழுது கண்ணீர் விட்டு அழுது அழுது ஓய்ந்து போனாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தையும் முழுவதுமான நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி முழுக்க முழுக்க இந்த கும்பராசிக்காரருக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகுது வாழ்க்கையில நீங்க நிறைய துன்பங்களையும் துயரங்களையும் கண்டிருக்கீங்க நான் இல்லேன்னு சொல்ல மாட்டேன் முக்கியமாக சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்கள் ரொம்ப அதிகம்ங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இழந்த விஷயத்துக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது மறுபடியும் உங்களுக்கான வாழ்க்கையாகவே நீங்க மாத்திக்க முடியாதுன்னா அத்தனை விஷயங்களும் இழந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கக்கூடிய அனைத்துமே எதுவுமே மாறாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அனைத்தையுமே மாற்றக்கூடிய நேரம் வந்துருச்சு முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இந்த சனி பகவானுடைய ஜென்ம சனி தோஷம் ஜென்ம சனியில நீங்க அந்த அந்த இதுக்குள்ள பிடிச்சுக்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறையவே கஷ்டப்பட்டுட்டீங்க எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கான தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கல உங்களுக்கான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கல எல்லாத்துலயுமே நீங்க அனுபவிச்சது கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டுமே தான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறாதான்னு நீங்க அந்த கடவுளை பார்த்து கேட்டீங்க அதற்கேற்ற நேர காலம் தாங்க வந்திருக்கு நீங்க எதெல்லாம் மாறல மாறாது நினைச்சு வருத்தப்பட்டு அழுது கண்ணீர் வச்சீங்களோ அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சோ எதெல்லாம் நீங்க கணவன் மட்டுமே நடக்கும் நினைச்சு இதனால வரைக்கும் இருந்தீங்களோ அது எல்லாமே நிஜ வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க போகுது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனி நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது உங்களை பார்த்துதான் இனி பயப்பட ஆரம்பிப்பாங்க ஒவ்வொருத்தரும் ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்க போறீங்க சரி எந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்குது என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்கள் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறின்ற போதும் செல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் ஒரு ஜெலவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கும்ப ராசிக்கார்களை இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் கூட இதை வச்சுக்கலாங்க இவர்கள் இரு நாள் வரைக்குமே வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப நாள் நீடிச்சு வேலை பார்க்க முடியாது இவர்கள் வேலைக்கு போயிட்டாலே போதும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க இவங்களை எப்பயாவது இந்த இடத்த விட்டு அடிச்சு பத்தணும்ன்ற ஒரு நோக்கத்தோடையும் ஒரு கேவலமான எண்ணத்துல மட்டுமே தான் இவர்களை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க முக்கியமா இவர்கள் என்னதான் அந்த இடத்துல நல்லதே செஞ்சாலும் யாரும் அந்த நல்லதை ஏத்துக்கவும் மாட்டாங்க ஏத்துக்கூடிய மனப்பக்குவமும் இருக்காது இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அந்நியர்கள் விரோதிகள் நம்மளை ஒழிச்சு கட்ட வந்தவர்கள் மாதிரிதான் இந்த கும்பராசிக்காரர்களை ஒவ்வொருத்தரும் நடத்துவாங்க இவர்கள் என்னதான் அங்கட்டக்கூடிய நல்லதே செஞ்சாலும் அதை ஒருத்தவங்க கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க இவன் நமக்கு கெட்டதா செய்ய வந்திருக்கான் நல்லவ மாதிரி நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி இந்த சதுரங்க ஆட்டம்லாம் சொல்லுவாங்க அது போலதான் நம்ம சுத்தி இருந்து நம்மளை அடிக்க பார்க்கிறான் அப்படின்னு நிறைய வட்டம் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் ஏன் கஷ்டங்களை மட்டுமே பார்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இனி மாற்றத்தை இருக்கக்கூடியதாக இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது இவருடைய வாழ்க்கை சரி இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது பத்தி தர தெளிவாக பார்ப்போம் முதல் விஷயத்த நம்ம என்ன பார்த்துட்டோம் உங்களுடைய வாழ்க்கையில போகுது அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய விஷயம் தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே செல்வத்தினுடைய பிணைப்புகள்ல கஷ்டத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க முக்கியமா உங்களுடைய செல்வ கஷ்டங்கள் அப்படின்றது தீர்ந்த பாடா கிடையவே கிடையாது நாளுக்கு நாள் அதை தான் இருந்துச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கூடிய செல்வ கஷ்டங்களும் செல்வ பிரச்சனைகளும் நீங்க போகுது அதுவும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நீங்களே பார்ப்பீங்க செல்வம் செல்வ பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இல்லாமலே போக போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏன்னா இது நாள் வரைக்குமே இவர்கள் நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க செல்வத்தினுடைய கஷ்டங்கள்ல அந்த பிடியில இருந்து தவிக்க அதாவது தப்பிக்க முடியாம ரொம்பவே தவிச்சிருக்காங்க இனி இது போன்ற செல்வ கஷ்டங்கள் என்பது கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் அதை எடுத்து தொழிலில் இதற்கு முன்பு வரைக்கும் பெரிய நஷ்டத்தை பார்த்துருக்காங்க முக்கியமா கூட இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களுக்கு துரோகத்தையும் மேற்கொண்டிருக்காங்க நல்லவனு எல்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை தான் போயிருக்காங்க கடைசி வரைக்கும் இவங்களுடைய மனசுல அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு வைராகியத்தையும் ஒரு நம்பிக்கையும் முழுவதுமா வச்சிருந்தாங்க ஆனால் தான் தெரிஞ்சிச்சு இவங்களும் எந்த அளவுக்கு துரோகிகளாக இருந்திருக்காங்க நல்லவ மாதிரி வேஷம் போட்டு என்னை நடிச்சு ஏமாத்துறதுதான் தான் அவங்களுக்கு வேலையாக அப்படின்ற மாதிரி இந்த கும்பராசிக்காரருடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி நீங்கும் முக்கியமாக கும்பராசிகள் இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமும் போகும் இந்த கடன் பிரச்சனையால இவர்கள் எவ்வளவோ நாட்கள் கண்ணீருடனும் முக்கியமாக தன்னுடைய வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அழுது இருக்காங்க புலம்பிருக்காங்க இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது ஓயாமல் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் இனி இன்பமாகவும் தான் இருக்கும் நீங்களே பாப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றங்களா இது நாள் வரைக்கும் இந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படலைன்ற மாதிரி நீங்களே சந்தோஷப்படுவீங்க முக்கியமா திருமணமாகி குழந்தை இல்லாம ரொம்பவே பரிதவிக்கக்கூடிய இந்த கும்பராசியுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியத்தை பெறுவீங்க முக்கியமா தமிழ் திருமணமே ஆகல அதுக்குள்ள குழந்தைக்கு போயிட்டீங்களா அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா நீங்க எதிர்த்து போராடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க இந்த திருமண வாழ்க்கையில இப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமைமான்ற ஒரு சந்தேகமே வந்திருக்கும் ஏன்னா நாளுக்கு நாள் நீங்க படக்கூடிய கஷ்டம் அதிகரிக்குது இல்ல அப்படி பார்க்கும்போது எனக்கு எல்லாம் அதெல்லாம் வாய்ப்புகளே கிடைக்காது சாமி என்னுடைய வாழ்க்கை அப்படியேதான் போயிடும் இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு நீங்க நிறைய விஷயங்களை வச்சு வருத்தப்பட்டிருக்கீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ட தொய்வுகள் எல்லாம் இல்லாமல் போகும் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும் இனி இவர்களை யாராலையும் தோக்கடிக்க முடியாது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமாக இருக்க போகும் ஒரு சில விஷயங்கள் இவருடைய மனசுல நிறையவே காயத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு ஆனால் அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசினுடைய வாழ்க்கையில விரோதிகள் யாரும் வெளியே இல்லைங்க இவர்களுக்கு புள்ளையே தான் இருக்காங்க இவங்களை சுத்தியே தான் இருக்காங்க அது தெரியாம எல்லா நபர்களிட்டையும் எல்லாத்தையுமே உள்ளறி இருக்காங்க இந்த கும்பராசிக்கார்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தவிர்த்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் அனுக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்களையும் இழப்புகளையும் நீங்க நீக்கிக்க முடியும் ரொம்ப எளிமையா நீக்கிக்க முடியும் எவ்வளவு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மனப்பிரச்சனைகளை அதிகமாவே ஆக்கியிருக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் தீர்வதற்காகவாவது நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை அத்தவங்களோட எல்லாத்தையும் சொல்லாம உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கிட்ட மட்டும் சொல்லுங்க நீங்க மத்தவங்க நம்புறது தப்பு இல்லை ஆனா அவங்கதான் சொல்றதுதான் வாக்கு போல அப்படின்றத நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா அதுதான் தப்பு ஏன்னா இந்த கும்பராசியினுடைய பெரிய மிஸ்டேக்கு இதுதான் இவர்கள் மற்றவர்கள் என்ன ஒரு விஷயத்த இவங்ககிட்ட வந்து சொன்னாலும் சரி உடனே நம்பிடுவாங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்ப சரியாதான் இருக்கும் அப்ப நீ என்னை ஏமாத்துறையா அப்படின்ற மாதிரி மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்புவாங்களே தவிர இவர்களுடைய முள் மனசோ இல்ல இவர்களுடைய மனசு என்ன சொல்லுதுன்றத ஒரு நாளும் கெட்டது கிடையாது இவர்கள் இப்படிதாங்க வாழ்க்கையில எல்லா நிலநிலத்தை கூட எல்லா விதமான துன்பங்களையுமே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க முடியும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருந்த விரோதிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள் எல்லாம் விரோதியாக கூட மாறுவாங்க நீங்கள் யாரை நம்மளாலும் சரிங்க உங்களுடைய மனசில் யார் நல்லவங்க கெட்டவங்கன்ற ஒரு பணப்பாகி இருக்குது